வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தி ஐந்தாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். மஹிந்த ஆட்சியின் போது அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை பாதுகாக்க போராடியவன் நான். எனவே அதிகார பகிர்வு என்பது மிகவும் அவசியம். தமது பகுதியை தாமே ஆளக்கூடிய உரிமை தமிழ் மக்களுக்கு இருக்க வேண்டும். இவ்வாறு முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன வலியுறுத்தினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், போர் முடிவடைந்த கையோடு தமிழர் பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையிலேயே மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவளித்தேன். அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை பாதுகாக்க அவரது அரசில் இருந்தே போராடினேன். பதிமூன்றில் கை வைத்தால் அரசு அமைப்பிலிருந்தே வெளியேறுவேன் எனவும் அறிவித்திருந்தேன். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பதை விட தமிழ் மக்களுக்கு தமது பகுதியை ஆள்வதற்குரிய அதிகாரம் வேண்டும். இந்த நோக்கத்திலேயே மாகாண சபை முறைமை கொண்டு வரப்பட்டது. நல்லாட்சியின் போது தீர்வை காண்பதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. எனினும் எமக்கு போதிய பெரும்பான்மை பலம் இருக்கவில்லை. சமஷ்டி ஒரு பக்கம் இருக்கட்டும், பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் அரசியலமைப்பிலுள்ள ஓர் அங்கம், அதனை ஏன் அமுல்படுத்த முடியாமல் உள்ளது என்றும் ராஜித சேனரத்ன கேள்வி எழுப்பியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியவற்றுக்கு இடையே இடம்பெற்ற மற்றுமொரு சுற்று பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக அமைந்ததாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் இட்டுள்ள பதிவில், இந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு வெற்றிகரமான முடிவை எட்டுமென தான் நம்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இரு தரப்பினருக்கும் இடையே இடம்பெற்ற முக்கிய கலந்துரையாடல்களில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவும், ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் ருவன் விஜயவர்தன, தலதா அதுகோரள, நவீன் திசநாயக்கா, அகிலவிராஜ் காரியவசம் மற்றும் சாகல ரத்நாயக்கா ஆகியோரும் கலந்து கொண்டனர். எதிர்வரும் அரசியல் நகர்வுகள் மற்றும் தேர்தல் கூட்டணிகள் குறித்து எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ள நிலையிலேயே இரு தரப்புக்கும் இடையே இந்த இணக்கப்பாடு முயற்சிகள் அரசியல் களத்தில் முக்கியத்துவம் பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் பதினையாயிரம் ரூபாய் உதவித்தொகை கணக்கிடப்பட்ட எண்ணிக்கையில் எழுபத்தி மூன்று சதவீதம் பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது.
அதேபோன்று ஜனாதிபதி நிதியத்தினால் வழங்கப்படும் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு இந்த நாட்களில் வழங்கப்படுகிறது. நாட்டின் இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலிருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று மாணவர்கள் பதினையாயிரம் ரூபாய் உதவித்தொகை பெற தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மாணவர்கள் இதுவரை அந்த உதவித்தொகையை பெற்றுள்ளனர். அதன்படி எஞ்சியுள்ளவர்களுக்கான குறித்த கொடுப்பனவுகளை விரைவாக வழங்கி முடிக்க அரசாங்கம் தொடர்ந்தும் செயல்பட்டு வருவதோடு அதற்காக அரச பொறிமுறை பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சின் கீழ் பதிவு செய்யப்பட்ட டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட ஆறாயிரத்தி முன்னூற்றி எழுபது தொழில்துறை உரிமையாளர்களின் தகவல்கள் இதுவரையில் சரிபார்க்கப்பட்டுள்ளதுடனும் ஒரு முறை மாத்திரம் வழங்கப்படும் தலா இரண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பனவை ஐயாயிரத்தி முப்பத்தி நான்கு விண்ணப்பதாரர்களுக்கு வழங்குவதற்காக நூறு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டை மாவட்ட செயலகங்களுக்கு அமைச்சு வழங்கியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மலையகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு செல்லும் உறுப்பினர்கள் வெறும் விமர்சனங்களை முன்வைப்பதை நிறுத்திவிட்டு மக்களுக்கு தேவையான விடயங்கள் மற்றும் அதற்கான நிரந்தர தீர்வுகள் குறித்து கருத்துக்களை முன்வைக்க வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் அது சலுகைகளுக்கான அரசியலாகவே கருதப்படும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் நோக்கத்தில் தனக்கு எவ்வித கருத்து வேறுபாடுகளும் இல்லாவிட்டாலும் அவருடைய நிர்வாகத்திறன் குறித்து தனக்கு கேள்விகள் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் இளைஞர்கள் ஜனாதிபதியின் பேச்சில் ஈர்க்கப்பட்டு அவருடன் நின்றாலும் காலம் செல்ல செல்ல அனைத்தும் மாற்றமடையும் என அவர் குறிப்பிட்டார். இன்று மலையக பிரதிநிதித்துவத்தை பொறுத்தவரையில் தமக்காக குரல் கொடுக்க எவருமற்ற அனாதைகளாகவே மலையக மக்கள் இருப்பதாகவும் அவர் கவலை வெளியிட்டார். அறிக்கை விடுவதுடன் மட்டும் நின்றுவிடாமல் அதனை செயல்படுத்தியும் காட்ட வேண்டும். அரசாங்கத்தின் பொய்கள் அனைத்தையும் தேர்தல் காலங்களில் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் மலையக தலைவர்களையும் ஒன்றிணைத்து அடுத்த கட்ட செயற்பாடுகள் குறித்து கலந்துரையாடுவதே தற்போது தேவையாகும் எனவும் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. விவசாயம் தொடர்பில் புதிய நடவடிக்கைகளை எடுக்க முயற்சித்து வீட்டுக்கு அனுப்பப்பட்ட கோட்டபாய அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட நிலை கல்வி தொடர்பில் நடவடிக்கை எடுக்கும் இந்த அரசுக்கு ஏற்படும் நிலை உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கோட்டபாய ராஜபக்சவின் பாதையில் தற்போதைய அரசாங்கம் செல்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டார். அன்றைய அரசாங்கம் முன்னெடுத்த திட்டங்களை ஒத்ததாக தற்போதைய அரசாங்கமும் முன்னெடுப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். கோட்டபாய ராஜபக்சவின் அரசாங்கம் எவ்வாறு விவசாயத்தை வைத்து முறையற்ற திட்டங்களை அறிமுகப்படுத்தி ஆட்சியிலிருந்து விலகினார்களோ அதே போன்று கல்வியின் ஊடாக இந்த அரசாங்கம் அதே பாதையை நோக்கி செல்வது மிக தெளிவாக தெரிகிறது என்றும் அவர் கூறினார். பல்கலைக்கழக கட்டமைப்பிலும் இனவாதமாக அரசாங்கம் சில விடயங்களை முன்னெடுப்பதாகவும் அது தொடர்பில் பிரதமருடன் கலந்துரையாடல் நடத்த இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு மாகாண சபை தேர்தலை நடத்தும் என தான் நம்பவில்லை என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசுக்கான மக்கள் செல்வாக்கு வீழ்ச்சியடைந்து வருகிறது. எனவே மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என நான் நம்பவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன ஒன்றிணையும் என நம்புகின்றேன். இதற்கு சஜித் பிரேமதாசா இணங்காவிட்டால் கூட இருதரப்பு இணைவு நிச்சயம் நடக்கும். இலங்கையில் தற்போதைய சூழலில் சவாலை ஏற்கக்கூடிய தலைவராக ரணில் விக்ரமசிங்கா மட்டுமே திகழ்கிறார் என்றார் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன. நீர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சர்வதேச வர்த்தக இடையூறுகள் மற்றும் நெருக்கடி இருந்த போதிலும் உலக அளவிய பொருளாதார வளர்ச்சி வலுவாக இருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் தொழில்நுட்ப துறையில், குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு துறையில் அதிக அளவிலான முதலீடு காரணமாக அபாயங்கள் தொடர்கின்றதாகவும் சர்வதேச நாணய நிதியம் எச்சரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உலக அளவிய பொருளாதார வளர்ச்சி மூன்று தசம் மூன்று சதவீதமாக நிலையாக இருக்கும் என்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் தலைமை பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்கா மற்றும் சீனாவின் பொருளாதார நடவடிக்கைகளில் ஏற்படும் வளர்ச்சியே உலகளவிய பொருளாதார வளர்ச்சிக்கு பிரதிபலிப்பதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். உலகளாவிய தொழிலாளர் சந்தையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் செயற்கை நுண்ணறிவின் சுனாமி உருவாகி இருப்பதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜார்ஜீவா குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் பாதுகாப்பு துறையான பென்டகன் வெளியிட்டுள்ள புதிய தேசிய பாதுகாப்பு மூலோபாயம் அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா பாதுகாப்பு துறை வெளியிட்டுள்ள முப்பத்தி நான்கு பக்க அறிக்கையில் இனி அமெரிக்காவின் தாயக பாதுகாப்பு மற்றும் மேற்கு அரைக்கோளத்தின் பாதுகாப்பிற்கு முதலிடம் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் சீனா மிக முக்கியமான பாதுகாப்பு அச்சுறுத்தலாக கருதப்பட்டது. ஆனால் புதிய கொள்கையின்படி சீனாவுடனான உறவு மோதலுக்கு பதிலாக வலிமையுடன் அணுகப்படும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நோட்டோ போன்ற கூட்டணி நாடுகள் தங்களின் பாதுகாப்பு செலவினங்களை தாங்களே ஏற்க வேண்டும் என்றும் அமெரிக்கா வலியுறுத்துகிறது. மற்ற நாடுகளின் பாதுகாப்பிற்காக அமெரிக்கா இனி மானியம் வழங்க முடியாது என்றும் அந்த அறிக்கையில் கூறுகிறது. வெற்று இலட்சியத்தை விடுத்து கடினமான யதார்த்தத்தை நோக்கி பயணிப்போம் என்று பென்டகன் தெரிவித்துள்ளது. உலக நாடுகளின் பிரச்சினைகள் அனைத்தும் அமெரிக்காவின் பிரச்சினைகள் அல்ல என்பது இதில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. உக்ரைன் மீதான படையெடுப்பு தொடங்கி நான்கு ஆண்டுகள் ஆகும் நிலையில் ரஷ்யாவை ஒரு கையாளக்கூடிய அச்சுறுத்தல் என்றே அமெரிக்கா கருதுகிறது. ஐரோப்பிய நாடுகளே இதற்கு தலைமை தாங்கி பதிலடி கொடுக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறது. முன்னெப்போதும் இல்லாத வகையில் இந்த அறிக்கையில் தாய்வான் பற்றி எந்த கருத்தும் குறிப்பிடவில்லை. எனினும் சீனா எங்களை ஆதிக்கம் செலுத்துவதை தடுப்போம் என்றும் அமெரிக்கா கூறியுள்ளது. வடகொரியாவை எதிர்கொள்ளும் முழு பொறுப்பையும் தென்கொரியாவே ஏற்க முடியும் என்றும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அரசாங்கம் அமெரிக்காவிற்கு நேரடியாக பலன் தரும் பகுதிகள் மீதே மட்டும் கவனம் செலுத்துகிறது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பனாமா கால்வாய், அமெரிக்கா வளைகுடா, கிரீன்லாந்து போன்ற இடங்களுக்கான இராணுவ மற்றும் வணிக ரீதியிலான அணுகலை உறுதி செய்வதே அமெரிக்காவின் இலக்காகும். அமெரிக்காவின் இந்த முடிவை பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரன் விமர்சித்துள்ளார். விதிகள் இல்லாத உலகத்தை நோக்கி நாம் நகருகிறோம் என்று அவர் எச்சரித்துள்ளார். கனடா பிரதமர் மார்க் கார்னே கூறுகையில், பழைய உலக ஒழுங்கு இனி திரும்ப போவதில்லை. கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நடுத்தர நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டியது அவசியம் என்று வலியுறுத்தியுள்ளார். பெரம்பலூர் அருகே விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பிரபல ரவுடி வெள்ளைக்காளியை கொலை செய்ய நாட்டு வெடிகுண்டு வீசப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் மர்ம கும்பலை பிடிக்க ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மதுரையைச் சேர்ந்த வெள்ளைக்காளி மீது ஒன்பது கொலை, எட்டு கொலை முயற்சி என முப்பதிற்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. தற்போது வெள்ளைக்காளி சென்னை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். வழக்கு ஒன்றில் ஆயர்படுத்துவதற்காக புதுக்கோட்டைக்கு அழைத்துச் சென்ற காவல்துறையினர் விசாரணை முடிந்து சென்னைக்கு திரும்பியுள்ளன. வரும் வழியில் பெரம்பலூர் மாவட்டம் திருவாந்துறை பகுதியிலுள்ள உணவகத்தில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது இரண்டு கார்களில் வந்த மர்ம கும்பல் வெள்ளைக்காலியை நோக்கி நாட்டு வெடிகுண்டுகளை வீசின. உடனடியாக துப்பாக்கிச் சூடு நடத்தி ரவுடியை காவல்துறையினர் பாதுகாத்ததாக ஐஜி பாலகிருஷ்ணன் விளக்கம் அளித்துள்ளார். குறித்த தாக்குதலில் காயமடைந்த உதவி ஆய்வாளர் ராமச்சந்திரர், ஓட்டுநர் வினேஷ்குமார் உட்பட மூன்று பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டு வெடிகுண்டு வீசப்பட்ட இடத்தில் பெரம்பலூர் எஸ்பி அனிதா நேரில் ஆய்வு செய்தார். தாக்குதலுக்காக பயன்படுத்தப்பட்ட நாட்டு வெடிகுண்டுகளின் தன்மை குறித்து வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் இந்த சம்பவத்திற்கு காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர் வெட்கி தலைகுனிய வேண்டும் என அதிமுக கண்டனம் தெரிவித்துள்ளது.
கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்ற கட்சிகள் இந்த முறையும் இடம்பெற்றுள்ளது. கூடுதலாக நடிகர் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யமும் கைகோர்த்துள்ளது. பாமக ராமதாஸ் அணியையும் தேமுதிகவையும் கூட்டணி வலயத்துக்குள் கொண்டுவர பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. இந்த நிலையில் திமுக கூட்டணி இடம்பெற்றுள்ள கட்சிகள் எல்லாம் இந்த முறை கூடுதல் தொகுதிகளை கேட்டு பெறும் என்றும் கூறியிருக்கின்றன. ஆனாலும் வெளிப்படையாக இன்னமும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் தொடங்காத நிலையில் திமுக கூட்டணி இறுதி வடிவம் பெற்று விட்டதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக கூறப்படுகிறது. பாமக ராமதாஸ் அணியும் தேமுதிகவும் திமுக கூட்டணியில் தான் கைகோர்க்க போவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இடம்பெறப்போகும் கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்ற பட்டியல் வெளியாகியுள்ளது. கடந்த முறை திமுக கூட்டணியில் இருந்த கட்சிகளுக்கு அப்போதைய எண்ணிக்கையிலான தொகுதிகளே மீண்டும் ஒதுக்கப்படுவதாக தெரிகிறது. புதிதாக இணைந்த மற்றும் இணையும் கட்சிகளுக்கே தொகுதிகள் ஒதுக்கப்பட இருக்கின்றன. இறுதி வடிவம் பெற்றுள்ளதாக கூறப்படும் திமுக கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள தொகுதிகளின் விவரம் வருமாறு: திமுக நூற்றி அறுபத்தி நான்கு தொகுதிகளிலும், காங்கிரஸ் இருபத்தி ஐந்து தொகுதிகளிலும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆறு தொகுதிகளிலும், மதிமுக கட்சி ஆறு தொகுதிகளிலும், கம்யூனிஸ்ட் கட்சி ஆறு தொகுதிகளிலும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆறு தொகுதிகளிலும், தேமுதிகவிற்கு ஆறு தொகுதி, ஒரு ராஜ்யசபா சீட், பாமக நாலு தொகுதிகளும், மக்கள் தேசிய கட்சி மூன்று தொகுதிகளும், மக்கள் நீதி மய்யம் மூன்று தொகுதிகளும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மூன்று தொகுதிகளும், மனிதநேய மக்கள் கட்சி இரண்டு தொகுதிகளையும், இதுபோக தனியரசு, வேல்முருகன், கருணாஸ், சிறிதர் வாண்டையர் போன்ற தலைவர்களுக்கும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் தெரிகிறமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.